முடிவுக்கு வருகிறது ஆளுநரின் பதவிக்காலம். புதிய ஆளுநராகும் துர்கா ஸ்டாலினின் தம்பி சற்று முன் Modi அறிவிப்பு. அதாவது தமிழகத்தில் திமுக அரசு ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு மத்திய அரசு ஆர் என் ரவியை தமிழக ஆளுநராக நியமித்தது. முன்னதாக இவர் மேகாலயா மற்றும் நாகாலாந்து மாநிலங்களில் ஆளுநராக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் நீட் மசோதாவை கிடப்பில் போட்டது, தமிழக அரசு விழாக்களில் பங்கேற்காமல் புறக்கணிப்பது, தமிழக அரசுக்கு எதிராக கருத்துக்களை கூறி வருவது, மேலும் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாக்களில் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களை பரப்புவது என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கும் சர்ச்சைகளுக்கும் சொந்தக்காரராக இருப்பவர்தான் தற்போதைய தமிழக ஆளுநர் RN Ravi. மேலும் சட்டமன்றத்தில் தமிழக அமைச்சரவையின் ஒப்புதல் பெற்ற ஆளுநர் உரையை வாசிக்காமல் சட்டமன்றத்திலிருந்து வெளியேறியது, சட்டமன்றத்தில் தமிழ்தாய் வாழ்த்துக்கு பதிலாக தேசிய கீதம்தான் பாட வேண்டும் என்று கூறியது, தமிழ்நாடு என்ற பெயரை தமிழகம் என மாற்றியது என்று தன்னிச்சையாக இவர் செயல்பட்டு பல்வேறு கட்சிகளின் கண்டனத்திற்கு ஆளானார். இந்த நிலையில் தற்போது இவரின் பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்துடன் முடிவடையுள்ளது. இதனையடுத்து தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமிப்பது குறித்து மத்திய உள்துறை அமைச்சகம் ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சரகம் ரவியை மேலும் தமிழக ஆளுநராக நீட்டிக்க வேண்டாம் என்று முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. ஏனென்றால் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் பாஜக தமிழகத்தில் ஒரு இடத்தை கூட பிடிக்கவில்லை. இதற்கு காரணம் திமுகவுடன் ஆளுநர் ரவி பலவிதமான சர்ச்சைகளுடன் ஈடுபட்டதுதான் காரணம் என்று கூறப்பட்டு வந்தது. இதை சரி செய்யும் விதமாக தற்போது பாஜக தலைமை ஒரு முக்கிய முடிவை எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய ஆளுநராக முதல்வர் ஸ்டாலின் கை காட்டும் நபரையே நியமிக்க முடிவெடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக பாஜக தலைமை ஸ்டாலினிடம் போன் செய்து ஆலோசித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது துர்கா ஸ்டாலினின் சகோதரரான ஜே ராஜமூர்த்தியை தற்போது ஆளுநராக நியமிக்க முதல்வர் ஸ்டாலின் முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதற்கு பாஜக தலைமையும் ஒத்துக்கொண்டதாகவே கூறப்படுகிறது. ஆக மொத்தத்தில் பாஜக தமிழகத்தில் கால் பதிக்க வேண்டுமென்றால் திமுகவை பகைத்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று அரசியல் வட்டாரங்களில் பேசி வருகின்றனர். ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.